அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தகரமும் தங்கமாகும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமான பொன்னான வாய்ப்புகள், அதிர்ஷ்ட யோகங்கள் இனி கேதுவை விட்டு விலகும் செவ்வாயின் அமைப்பால் நிச்சயமாக சந்திக்க முடியும். ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருப்பவர் செவ்வாய். அவர் உச்ச அதிபதியாக செயல்படுகிறாருங்க. ராசிக்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே இந்த வேளையில் அவர் மிகவும் வலுவாக அஷ்டமத்தை விட்டு விலகி 9ஆம் இடத்திற்குள் நுழைவது முதன்மையான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அவர் 4 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்திற்குள் சஞ்சரிப்பது நிச்சயம் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதலாகவே உண்டு. ஏனென்றால் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பதை காட்டிலும் அஷ்டமத்தை விட்டு விலகியிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. பாக்கியஸ்தானத்தில் மிகுந்த பலம் பெற்ற அமைப்பில் செவ்வாய் வலம் வருவதால் இல்லம் தேடி பல்வேறு வகையான நல்ல காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். இழுபறியாக இருந்த பல காரியங்கள் இனிதே முடிவடைவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கிறது. தொழில் வியாபார ரீதியாக ஏற்பட்ட மந்தமான நிலையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டு இனி சூடுபிடிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் நிறைவாகவே கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது உயர் அதிகாரிகள், நிர்வாகத்தினர் என அனைவருடைய ஒத்துழைப்பும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க போகிறது. கேட்ட இடத்தில் சலுகைகளும் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாகவே எவ்விதமான காரிய தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாக மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் எளிதில் பல்வேறு வகையான காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடும் போது பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் அற்புதமான யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும்.